ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி Iniya mary Veedu சேனலில் நம்ம ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது தான், உடம்புக்கும் சத்தானது தான். அதுக்கு அவிச்சு உரித்து வச்ச உருளைக்கிழங்கு. இதை வந்து உருளைக்கிழங்கு வந்து தண்ணியில் போட்டு அவிக்காமல் ஆவியில் வேக வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் தண்ணியில் போட்டு அவிச்சிங்கன்னா சத சதன்னு இருக்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே இந்த உருளைக்கிழங்கு, சீனி கிழங்கு இதெல்லாம் ஆவியில் வேக வச்சிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ நம்ம அதில் எல்லாமே எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா மாவு மாதிரி அந்த உருளைக்கிழங்கை மசிச்சு வச்சுக்கணும். மசிச்சு வச்சுட்டு இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். வெறும் உருளைக்கிழங்கு கொடுத்தாலும் சில பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிடுவாங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ்னால் வேறு ஒன்றும் கிடையாது, வத்தல் இருக்குது பாருங்கள், அதை மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இது மூணையும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் தண்ணியும் ஊற்ற வேணாம். உருளைக்கிழங்குல உள்ள அந்த ஈரப்பதமே நமக்கு நல்லா பூரி மாவு மாதிரி பிசைகிறதுக்கு வந்துடும். நல்லா கட்டியாக பூரி மாவு மாதிரி நமக்கு வந்துட்டாலே சூப்பராக இருக்கும். இது தண்ணியும் ஊற்றக்கூடாது. தண்ணியும் ஊற்றாமல் நம்ம பிசைஞ்சாலே சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய், கடலை எண்ணெய், பாமாயில் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சமையலுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா பூரி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதை நம்ம அப்புறம் கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்து கட் பண்ணோம். அப்போ தான் நல்லாயிருக்கும், நம்ம கட் பண்ணுறதுக்கு வரும். இது நல்லா பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், பூரி மாவு வந்து கட்டியாக இருக்கும்ல, அந்த மாதிரி கட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை பிசைஞ்சிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டு வாசலில் ஒரு வியாபாரம் வந்துச்சு பார்த்துக்கோங்க. அது எப்படின்னா, உடஞ்ச செல்ஃபோனு, கவரிங் செயின், அதுக்கப்புறம் நோட்டு பேனா, நோட்டு பேப்பர் இருக்குது பாருங்கள், அது கிழிஞ்ச நியூஸ் பேப்பரு, இதெல்லாம் கொடுத்தானா கோழி குஞ்சு தரேன்னு சொன்னாங்க பார்த்துக்கோங்க. நாங்களும் தேடிக்கிட்டே இருந்தோம் ஏதாவது கிடைக்குமான்னு. அப்போ ரொம்ப நாள் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தின ஃபோன் இருந்துச்சு. அந்த ஃபோனை கொடுத்தோமா, எங்களுக்கு இந்த 3 கோழி குஞ்சும் கொடுத்தாங்க. அந்த ஒரு செல்ஃபோனுக்கு 3 கோழி குஞ்சாம். அவங்க எப்படியும் சரி பண்ணி விற்றுருவாங்க. இருந்தாலும் நல்லா பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குல்ல, பிள்ளைங்களுக்கு ஆசைப்படுறாங்கன்னு வாங்கினோம் நாங்கள். அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மாவை ஒரு கவரில் எண்ணெய் தடவிட்டு அந்த நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை வச்சு அழுத்தி விடுங்க. இது நம்ம இப்போ அழுத்தி விட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், இப்போ நான் தேய்ச்சேன்னா பாருங்கள் தனித்தனியாக பிரியும். இப்போ நான் உங்களுக்கு தேய்க்கும் போதே தெரியும் பாருங்கள், இப்படி தனித்தனியாக பிரியும். அப்படி பிரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு கவர் வச்சு அதை நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுக்கணும். ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தாலே போதும், அது செட் ஆயிரும் நமக்கு. இதை நம்ம நல்லா கையாலே தட்டி விட்டுட்டு, எதுக்கு நம்ம பூரி கட்டையால் தேய்க்கணும்னா ஒன்று போல் ஒரே அளவாக வரணும்ல, அதுக்காக நம்ம பூரி கட்டையால் தேய்க்கிறோம். தேய்ச்சி இதை ஃப்ரிட்ஜில் உள்ள ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம், அதுக்குள்ளே நம்ம இங்கே வேறு எதுவும் வேலை இருந்தால் கூட நம்ம பார்த்துக்கலாம். 10 நிமிஷம் இதை ஃப்ரீசரில் வச்சு எடுத்து கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட உருளைக்கிழங்கு ஸ்டிக் ரெடி ஆயிட்டு. potato sticke, உருளைக்கிழங்கு குச்சிகள், நல்லா இருக்குல்ல பேர். இதை வந்து இப்போ இந்த மாதிரி இந்த சைஸ், இந்த தின் அளவுக்கு நம்ம அதை தேய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சு 10 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா நல்லா ஷீட்டு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு கத்தி வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக கட் ஆயிரும். எப்படி நல்லா திக்காக வந்துட்டு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு இதை நீள நீளமாக போடலாம். நம்ம சின்ன பாத்திரத்தில் தானே எண்ணெய் வச்சுருக்கோம், அதனால நான் அதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டேன். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் நம்ம இதே சைஸ் நீள நீளமாக கட் பண்ணி போடலாம். இதையே நான் ரெண்டாக வெட்டிட்டு அதை குச்சி குச்சியாக கட் பண்ணணும். இல்லை எனக்கு இப்படி வெட்டி போட பிடிக்கல அப்படின்னா குக்கி கட்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஹார்டின் ஷேப்பில் ஸ்டார் ஷேப்பில் இருக்கும் பாருங்கள், அதை கூட நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது எடுத்து அந்த மாதிரியும் போடலாம். இப்போ நான் சும்மா சிம்பிளாக குச்சி மாதிரி போட்டு கொடுத்தேன் பிள்ளைங்களுக்கு. டீ குடிக்கிறதுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் சூப்பராக. இது வந்து நம்ம அந்த ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சோன்னா இந்த மாதிரி நம்மளால் கட் பண்ண முடியாது. இப்படி கட் பண்ணிவிட்டு போட்டால் தான் அது குச்சி மாதிரி வரும். இல்லைன்னா கொல கொலன்னு இருக்குமா, இல்லைன்னா உருண்டை மாதிரி பிடிச்சி போடணும், நல்லா இருக்காது. இது கொஞ்சம் எப்போவுமே ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம எடுத்து போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க. இப்படி குச்சி குச்சியாக வெட்டியாச்சா? இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இருக்குல்ல? நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம செய்கிறது தாங்க டிஷ்ஷு. பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமாக எது கொடுத்தாலும் நல்லது தான். நம்ம என்றைக்குமே பொரித்து கொடுக்க போகிறதில்ல, என்றைக்காவது ஒரு நாள் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி சாட்டர்டே லீவு, வீட்டில் இருக்காங்க, அதனால் ஏதாவது செஞ்சு கொடுப்போமே அப்படின்னு நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். சரி, அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாமே. நீங்கள் உங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு லீவுனா என்ன கேட்பாங்க, நீங்கள் என்ன செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம அடுப்பில் காய வச்சுருந்த எண்ணெய் காஞ்சிருக்கும். அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். போட்ட உடனே கிண்டி விடாதீங்க, அது கரண்டியில் ஒட்டிக்கிடும். அதனால் அப்படியே ஒட்டினாலும் நீங்கள் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா தானாகவே பிரிஞ்சு வந்துடும். அதனால் நீங்கள் பொறுமையாக போடுங்க. அதில் நல்லா இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் எவ்வளோ ஹேண்டில் பண்ண முடியுமோ அத்தனை அளவு போட்டு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதான். ரெண்டு ரெண்டாக போட்டு பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட உருளைக்கிழங்கு குச்சி ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். potato sticks, உருளைக்கிழங்கு குச்சி.
எவ்வளோ பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு வந்து தேங்காய் சட்னி கட்டியாக அரைச்சி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாஸ் தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா வெறும் புதினா, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் வெள்ளைப்பூடு இதை போட்டு அரைச்சி, தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் ஒரு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதையும் தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு நாங்கள் இன்றைக்கி இதுக்கு என்ன வச்சு சாப்பிட்லான்னு இருக்கோம், டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லான்னு இருக்கோம். டீ போட்டு டொமேட்டோ சாஸ் வச்சு தொட்டு சாப்பிட்லான்னு இருக்கோம். இப்படி பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துடலாம். இது எப்படி எல்லா டிஷ்ஷுக்கும் ஒரே பதம் தான். அந்த பபுள்ஸ் அடங்கிட்டுனாலே அது வெந்துட்டுன்னு அர்த்தம். வெந்ததுக்கப்புறம் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அது நிறைய எண்ணெயை குடிச்சிரும். அதனால் இது எண்ணெயே குடிக்காத அளவுக்கு அது பபுள்ஸ் அடங்கினோடனே நம்ம எடுத்தாலே போதும். எடுக்கும் போதே ஒட்டி இருந்தாலும் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இது ஒட்டிகிட்டே நல்லா இருக்காதுன்னு நீங்கள் நினைக்க வேணாம், அது ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். இப்படி எல்லாத்தையும் நம்ம வெட்டி வச்சுருக்கிற எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். உங்களுக்கு வேறு எந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்து என்னால் முடிஞ்சால் நான் செஞ்சு போடுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்க வேண்டியதான் எல்லாத்தையும். ஒன்று ஒன்றா போட்டாலே போதும். உடனே ஆனால் போட்ட உடனே மட்டும் கிண்டி விடாதீங்க. போட்ட உடனே கிண்டி விட்டோன்னா அது நம்ம கரண்டிலே ஒட்டிக்கிடும். அதனால் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டால் போதும். திருப்பி விடும்போது ஒட்டியிருந்தாலும் பயப்பட தேவையில்லை. நல்லா வெந்ததுக்கப்புறம் தனியாகவே தானாகவே அந்த ஒட்டி இருக்கிறதெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நம்ம இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியதுதான். குக்கி கட்டர் இல்லைன்னா கூட நீங்கள் நம்ம கரண்டி இருக்குது பாருங்கள், கரண்டி வச்சு செஞ்சுக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு மூடியை வச்சு அழுத்தி ஈமோஜி மாதிரி செஞ்சுக்கலாம். எல்லாமே நம்ம க்ரியேட்டிவ் தானேங்க. நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அதுதான் நம்மளோட நம்ம எண்ணங்கள் வண்ணங்கள் எல்லாத்தையும் நம்ம சமையலில் கொண்டு வந்தாலே சமையல் டேஸ்ட்டாக இருக்கும். அதான் ஒருத்தவங்க ஒரு சேனலில் அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்கள் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைங்க, அப்போ தான் உங்கள் சமையல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சேனல் நேம் கூட எனக்கு மறந்து போச்சு. சூப்பராக சொல்லுவாங்க அவங்க. அந்த மாதிரி கொஞ்சம் லவ்வோடு சமைச்சு தான் பார்ப்போமே நம்மளும். என்ன எத்தனை நாள் தான் ஐயோ வெக்கைக்குள்ளே இருக்கமே சமைக்க முடியாதே அப்படி ஃபீல் பண்ணாமல் சந்தோஷமாக சமைங்க. மேக்ஸிமம் ஜன்னல் இருக்கிற கிச்சன் ஏரியாவில் ஓரளவுக்கு நல்லா காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி செட் பண்ணாலே நமக்கு போதும். சூப்பராக இருக்கும். நம்ம வேலை செய்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். முக்கால்வாசி கிச்சனில் நமக்கு பிடிச்சமான பொருட்களை பிடிச்ச இடத்துல வச்சுருந்தாலே நமக்கு கிச்சனுக்குள்ளே போக ஆசையாக வரும். நம்ம விருப்பப்பட்டதை செய்வோம். இந்த உருளைக்கிழங்கு குச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.